பத்திரிகையாளர்களின் பாராட்டு மழையில் ஃபயர் பிப்ரவரி 14 முதல் உலகெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஒத்த ஓட்டு முத்தையா படத்தோட விமர்சனம். ஒத்த ஓட்டு முத்தையா உங்களுக்கு தெரியும், வேற யாரும் இல்லை, நம்ம காமெடி கிங் கவுண்டமணி தான். அதுவும் பிப்ரவரி 14 காதலர் தினம். இந்த படத்துக்கு பப்ளிசிட்டி எப்படி தெரியுமா பண்ணாங்க? இது காதலர் தினம் இல்லை, கவுண்டமணி தினம் அப்படின்ட்டு பப்ளிசிட்டிலாம் பண்ணாங்க. நம்மளும் பெரிய எதிர்பார்ப்போட தேட்டரில் போய் படத்துக்கு உட்காந்தோம்னா காமெடி ஸ்கிரிப்ட் எழுதுகிறவர் டைரக்டர் ஆனால் எப்படி இருக்குங்கிறத நிரூபிச்சிட்டாருங்க ராஜ்கோபால். ஆமாங்க, அதாவது காமெடி ஸ்கிரிப்ட் நீங்கள் ஒரு படத்துக்கு ஒரு படம் டைரக்டர் கேட்குற வேரியேஷனில் எழுதி கொடுத்துடலாம், அது அந்த காமெடி பிரமாதமாக ஹிட் ஆகிடும். அப்படி தான் இந்த சாய் ராஜகோபால். இன்னைக்கு சாய் ராஜகோபால், இவர் முன்னாடி ராஜகோபால் அவர் தான் ராஜகோபால் அப்படின்லாம் கூட சொல்லலாம். அந்த ஒரு படத்தில் அவர் பாருங்க டைலாக், அந்த மாதிரி செம்மையாக காமெடி பண்ணுவார். கவுண்டமணியோட 75-80% படத்துக்கு இவர் தான் காமெடி. அது மாதிரி வடிவேலுக்கு ஒரு 50% படங்களுக்கு இவர் தான் காமெடி. ஆனால் அவருக்கு இருந்து இருந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிது 50 வயசு 60 வயசுக்கு. அந்த வாய்ப்பை 80 வயசு கவுண்டமணியை வச்சு எப்படி பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, ஒரு 80களில் 90களில் வர வேண்டிய ஒரு படத்தை பண்ணியிருக்கிறாருங்க. அதுதான் இன்றைக்கெல்லாம் சினிமாங்கிறது வேற லெவலில் வேற மாதிரி மாறி போச்சு. டைலாக் கம்மியாக, சீன்ஸு அதுலேயே புரிகிற மாதிரி சொல்லணும். இந்த படம் அப்படி சொல்லியிருந்தால் வேற லெவலில் இருந்திருக்கும். கவுண்டமணிங்கிறனால அவர் பேசுகிற டைலாக் கூட நம்மளால் பொறுத்துக்க முடியுது. அந்த பஞ்சு, அவர் அடிக்கிற கவுண்ட் டவுன் உடனடியாக அடிப்பார் இல்லைங்களா கவுண்டரு. அதனால தான் அவர் பேர் கவுண்டமணி. கவுண்டர் மணி இல்லை, அவர் கவுண்டவுன் கொடுக்கறது உடனே, அந்த மாதிரி கவுண்டர் கொடுக்கறது, அதனால தான். ஆனால் அவர் இந்த படத்தில் பண்ணுறதெல்லாம் ஏன்பா இவரை போட்டு தொந்தரவு பண்ணுறீங்க அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு வந்து ஃபீலை கலப்பிடிச்சு. ஆனாலும் அதையும் தாண்டி கவுண்டர் நம்மளை வந்து சீட்டில் உட்கார வைக்கிறாருன்னா அதுதான் கவுண்டர். உண்மையாகவே கவுண்டர் கொடுக்கறதுல கவுண்டர் அடிச்சிக்க முடியாது. யோகி பாபுக்கெலாம் ஒரு டயலாக் சொல்லுவார் பாருங்க, டே அந்த முடியை வச்சுக்கிட்டு தான் நீ கஞ்சி குடிச்சிட்டு இருக்கிற, அதையும் நேர்ந்துக்கிட்டு எடுத்துறேன்னு சொன்னால் எப்பட்றா அப்படின்னு கேட்பார் பாருங்க அந்த இடம். அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற அரசியல், நேற்றுக்கு இருந்த அரசியல்லாம் இந்த படத்தில் வந்து போட்டு தாக்கி இருக்கிறது. தவழ்ந்துட்டே போய் ஆட்சியை பிடிச்சது, இன்னைக்கு குடும்பமாக ஆட்சியை பிடிச்சிருக்கிறது, எல்லாத்தையும் போகிற போக்கில் தெறிக்க விடுற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த விதத்தில் இந்த படம் நம்மளை கவருது. அதே மாதிரி இந்த அரசியல் சட்டையர்னு நினச்சிட்டு அவங்க எடுத்திருக்காங்க, அது எல்லாமே ட்ராமாவாக இருக்குது. இன்னொரு பக்கம் கவுண்டமணிக்கு 3 தங்கச்சிங்க, இந்த 3 தங்கச்சியும் ஒரே குடும்பத்துக்கு கொடுக்கணும்னு அவர் போராடுறது, ஏன் அப்படி போராடுறதுங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்கிறதெல்லாம் காமெடியாக இருக்குது.
ஆனாலும் படத்துல வந்து ரொம்ப பட்டு தெறிக்க வேண்டிய அரசியல் வசனங்கள் கூட நமக்கு காமெடியாவே தெரியறதுனால இவங்க எதை நோக்கி இந்த படம் வந்து ஒத்த ஓட்டு முத்தையா அப்படின்னு பேர் வச்சு எடுத்தாங்களோ அந்த இலக்கை அடைய முடியலங்கிறதையும் நம்ம சொல்லணும். ஆனால் இந்த படத்துல கவுண்டமணி மட்டும் இல்லைங்க, காமெடி நடிகர்கள் இவர் தான் இல்லை அவர் தான் இல்லை, அவ்வளவு பேர். அதாவது யோகி பாபு, மொட்டை ராஜேந்திரன், சிங்கமுத்து, சித்ரா லட்சுமணன், ரவி மரியா, வையாபுரி, OAK Sundar, cool Suresh, doctor Gayathri, அவங்க பண்ற காமெடிலாம் கொஞ்சம் காமெடியாகவே இருந்தது. அனுமோகன், முத்துக்காளை, அதுவும் காயத்ரிக்கு ஜோடி யார் தெரியுங்களா? இந்த சாய் ராஜகோபால். தனக்கு ஜோடியா டைரக்டர் அருமையா ஒரு பீஸை தூக்கிட்டாரு அப்படின்னு தேட்டரில் கமெண்ட் நம்ம காதில் விழுந்தது. ஆனால் அந்த ஜோடியோடையும் அவர் நிலைக்கலைங்க. அவர் பார்த்தீங்கன்னா அந்த ஜோடியை தூக்கிட்டு போகிறது நம்ம டிகே சீனிவாசன். வேற மாதிரி ஒரு படம் ஆம மூஞ்சி வாயன்ட்டு அவருக்கு யோகி பாபு எப்படி பண்ணி மூஞ்சி வாயன்னு இன்ன வரைக்கும் சொல்கிறாங்களோ அவருக்கு அதான் வந்து அப்படின்னு அவர் பேசுறது போகிறதெல்லாம் வேற லெவல் காமெடின்னு நினச்சிட்டு பண்ணியிருக்கிறாங்க. சில இடங்கள்ல அதுவே கடியாக மாறுறது தான் அந்த படத்தோட பலவீனம். ஆனாலும் அன்பு மயில்சாமி, கஜேஷ் நாகேஷ், ராஜேஸ்வரி, பிந்து, அபர்ணா, சாய் தன்யா, டெம்பிள் சிட்டி குமார், தாரணி, அந்த அம்மா வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடிக்க வந்திருக்காங்க, சென்றாயன், இப்படி நிறைய பேர், லேக்காஸ்டி அவங்களும் இருக்காங்க படத்துல. இவங்களோட டி.கே. சீனிவாசன் எல்லாருமே இருக்கிறாங்க. ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் ரவிராஜா அவருடைய தயாரிப்புல சாய் ராஜகோபாலோட இயக்கத்துல, எழுத்து இயக்கத்துல அவங்க காமெடின்னு நினைச்சிட்டு பண்ணதெல்லாம் ஒரு லெவலுக்கு அப்புறம் நமக்கு ட்ராஜடியா தெரியுது. காரணம், கவுண்டமணியை இந்த வயசுல ஏன்பா தொந்தரவு பண்றீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி சில சீன்ஸை அவருக்கு சில சீன்ஸில் பார்த்தீங்கன்னா கை விரல்கள்லாம் நடுங்குது. அதை குறைஞ்சபட்சம் கேமராமேனாவது கவனித்து அதை தவிர்த்து இருந்திருக்கலாம். ஆனாலும் சித்தார்த் விபினோட மியூசிக்கில் ஒத்த ஓட்டு முத்தையாவில் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று ரெண்டு பாடல்களும் இருக்குது, கவுண்டமணியோட காமெடி பஞ்சும் இருக்குது. நிச்சயமாக இந்த ஒத்த ஓட்டு முத்தையா கவுண்டமணி ரசிகர்களுக்கு பிடிக்கும். நானும் கூட கவுண்டமணி ரசிகர் தான். என்னோட மனசாட்சிகிட்ட கேட்டிங்கன்னா எனக்கு பிடிச்சதா இல்லையாங்கிறது தெரியும். ஆனாலும் ஒத்த ஓட்டு முத்தையாவை இதுக்கப்புறமும் ஓட்ட விரும்பாததுனால ஒரு முறை பாருங்கள் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.